நாம் எல்லாரும் சேர்ந்து படிக்க போகிறோம். இரண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. எடுத்தவர்கள் சொல்லுங்கள் ஒரு அல்லேலூயா. எல்லாரும் வேத புத்தகம் கொண்டு வந்தவங்க எல்லாரும் இந்த வேத பகுதியை கவனிக்க உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். நானூற்றி அறுபத்தி எட்டாவது பக்கம், பழைய ஏற்பாட்டில் நானூற்றி அறுபத்தி எட்டாவது பக்கம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். எல்லாரும் நானூற்றி அறுபத்தி எட்டு எடுத்தீங்கன்னா சத்தமா சொல்லுங்கள் ஒரு அல்லேலூயா. ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினாறு பதினேழு பதினெட்டு. எல்லாரும் சத்தமா நீங்க வாசிக்கிறது உங்க காது கேட்கும்படி சத்தத்தை உயர்த்தி படிக்கணும், சரியா? படிப்போம் சேர்ந்து பதினாறாவது வசனத்திலிருந்து. அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி சொல்லுங்கள், இது சத்தமா சொல்லணும், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில நாம பெருச அப்படின்னு நினைக்கிற காரியம் இல்ல ஆண்டவருக்கு பார்வையில லேசான காரியம், ஆண்டவருடைய பார்வையில அற்பமான காரியம். நம்ம பாடணும் பாருங்க, கிரகிக்க முடியாத காரியங்களை நமக்காய் செய்கிறவர் நம் ஆண்டவர். ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை நம்முடைய வாழ்வுகளில் செய்கிறவர், எண்ணி முடியாத அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறவர். நம்முடைய சூழ்நிலையை நாம் எண்ணம் கொண்டு அந்த குறுகிய வட்டத்திற்குள் நாம் ஆராதிக்கிற தேவனை நாம் நிறுத்திவிட முடியாது. ஆமென். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அநாதி தேவன் அப்படின்னு சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமீன். உலக தோற்றத்திற்கு முன்னமே இருக்கிறார். அவருக்கு அவர் எப்போ இருக்கிறார், எப்போ தோன்றினார், அது யாராலையும் கணிக்க முடியாது. அவர் இல்லாத காலங்களே இல்லை. எல்லா காலங்களிலும் நம் ஆண்டவர் செயல்படுகிறவராக இருக்கிறார். எல்லா காலங்களிலும் அவருடைய வல்லமை எள்ளளவும் குறைந்து போவது இல்லை. இந்த வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பார்வைக்கு பெரியவைகளாய் தோன்றுகிற காரியங்கள் நம் ஆண்டவருடைய பார்வைக்கு அற்ப காரியமாக இருக்கிறது, லேசான காரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்துல வந்திருக்கிற அநேகரை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் செய்கிற காரியங்களை தொடர்ந்து செய்யுங்கள், கர்த்தர் உங்களுக்காக செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண செய்வார். ஆமென் சொல்லுங்கள். நம் ஆராதிக்கிற இயேசு அற்புதர், நம் ஆராதிக்கிற இயேசு உயர்ந்தவர், அவர் சர்வ ஞானி, சர்வ வல்லமை உள்ளவர். ஆமென். அவராலே செய்யக்கூடாத, செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு காரியமும் கிடையாது. ஆமென். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். இந்த வேத பகுதியில நாம் வாசித்தோம், நீங்கள் வாய்க்கால்களை இந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் வெட்டுங்கள், நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க, நீங்க காற்றையும் பார்க்க மாட்டீங்க. ஆ தண்ணி வரணும்னா நமக்கு என்ன, மே மாசம் முடியும் போது மே மாசம் பாதியிலே நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சிடும். ஆண்டவரே, பயங்கரமான கோடை காலம், சூடு பயங்கரமா இருக்கு, எங்க தேசத்துல மழையை தாங்கப்பா. ஏன்னா நிறைய கிணறுகள் வற்றி போகும், நிறைய போர்வெல்ல தண்ணி குறைஞ்சிரும், வாய்க்கால்கள்ல தண்ணி இருக்காது, டேம்ல தண்ணி இருக்காது, இனி மழை பெஞ்சாதான் ஆண்டவரே. ஆமே. நாம சில நேரத்துல சில அற்புதங்கள் சில காரியங்கள் நடக்கணும்னா சிலவற்றை ஆண்டவர் இப்படிதான் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நாம இந்த உலகத்துல வாழ்றோம், இயற்கையை சார்ந்து அநேக இடங்களில் நம்ம யோசிக்கிறோம். ஆனா கர்த்தர் இங்க ஒரு காரியம் சொல்றாரு, நீங்க வெட்டுங்க, காற்றும் இருக்காது மழையும் இருக்காது, அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க. இன்னைக்கு நாம நிறைய பேர் அடையாளங்களை தேடுகிறோம். ஆண்டவர் என் வாழ்க்கையில இதை செய்யணும்னா இப்படி ஒரு அடையாளம் வேணும். கிதியோன் பாருங்க, கர்த்தர் சொன்ன வார்த்தைய அவன் உடனே ஏற்றுக்கொள்ளல, அவன் நம்பல. அவன் திரும்ப திரும்ப அடையாளம் கேட்கிறான். பேசுகிறது கர்த்தர் தானா? பேசுகிறது அவருடைய சத்தம் தானா? ஆண்டவர் சொல்லித்தான் நான் போறேனா? அவருக்கு டவுட் வந்துகிட்டே இருந்தது. ஆண்டவர் திரும்ப திரும்ப அடையாளத்தை கொடுத்து அவனை எழுப்பி விட வேண்டியதா இருக்கு. ஆனா தேவனுடைய பிள்ளைகள் அப்படிப்பட்டவர்களா நம்ம எப்பவும் இருக்கக்கூடாது. அடையாளத்தையே பார்த்துட்டு இதை காமிச்சா இதை செஞ்சா, இல்ல இல்ல, கர்த்தர் நம்ம வாழ்க்கையில என்ன காரியத்தை செய்யணுமோ அதுக்கு அடையாளம் ஒரு பொருட்டே கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ காற்றையும் பார்க்க மாட்ட, மழையும் பார்க்க மாட்ட, ஆனா நீ தோண்டுகிற இந்த வாய்க்கால், நீ வெட்டுகிற இந்த வாய்க்கால் தண்ணீரால நிரப்பப்படும்.
ஆமேன், ஆமேன். சாப்பாடு தட்டுல வரணும். எப்படி வந்தா என்னங்க? ஆண்டவர் நம்மளை போஷித்தா போதுமா இல்லையா? ஆமேன். ஆமா, அது எப்படி வரும்? ஆமா, எனக்கு யாரு, நான் நாளைக்கு சாப்பிட்ற இந்த ரைஸை யாரு பயிரிடுவா, யாரு அதை வெட்டி கொண்டு வருவா, அதை வந்து யார் வந்து எனக்கு குக் பண்ணி தருவா? ஆமேன். இப்படிதான் நம்ம யோசிப்போம், எப்படி நடக்கும், எப்படி நடக்கும், எப்படி நடக்கும். எப்படி நடந்தா என்ன, நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. காற்றும் இருக்காது, மழையும் இருக்காது. நிறைய நேரத்தில் நம்ம இந்த கொரோனா காலத்தில் நம்ம திங்க் பண்ணி பார்த்துருப்போம்ல, வேலை இல்லை, பிசினஸ் இல்லை, தொழில் இல்லை, ஆண்டவர் எப்படி நடத்தினார்? அப்படிதான் நம்மளை கர்த்தர் நடத்துவார். ஆமென். காற்றும் இருக்காது, மழையும் இருக்காது, பொருளாதாரமே இருக்காது. ஆனா ஆண்டவருடைய நடத்துதல் ஆச்சரியமா இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனா வாய்க்கால்கள் என்னவால, எதனால நிரம்பும்? தண்ணீர்னால நிரம்பும். இப்போ உனக்கு தேவை தண்ணி. நீ உயிரோட இருக்கணும்னா தண்ணி தேவை. உன் மிருக ஜீவன்கள் உயிரோட இருக்கணும்னா தண்ணி தேவை. நீ யுத்தம் பண்ணணும்னா தண்ணி குடிச்சிட்டு பலன் வேணும். அதற்கான ஆசீர்வாதத்தை நான் தந்துடுறேன். நீ காற்றையும் தேடி போகாத, மழையும் தேடி போகாத, அங்கும் போகாத, இங்கும் போகாத, நான் சொல்றபடி செய். உனக்கு என் ஆசீர்வாதம் உண்டு. உன் பார்வைக்கு இது பெருசா இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய பார்வைக்கு இது அற்ப காரியம், லேசான காரியம். உலகம், இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. ஆண்டவர் எவ்வளவு நேர்த்தியாய் ஒவ்வொன்றையும் சிருஷ்டித்திருக்கிறார். இல்ல, அந்த சமுத்திரத்திற்கு ஒரு எல்லை கோட்டை வச்சிருக்கிறார், மலைகளை ஸ்தாபித்திருக்கிறார். தண்ணி பூமிக்கு அடியிலும் இருக்கிறது, ஆகாயத்துக்கு மேலே இருக்கிறது, ரெண்டா பிரிச்சார். அவ்வளவு சர்வ வல்லமை உள்ளவர், ஞானமாய் செய்தவர். நம்ம சின்ன வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்யாம இருப்பாரா? ஆமே. அவருடைய சத்தம் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுமா. அவருடைய சத்தம் லாசரு, மரித்த லாசருடைய கல்லறைக்கு உள்ளேயும் போயிருச்சான். அப்போ இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்ச ஆண்டவரால நம்ம வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன காரியங்களை நிறைவேற்றுவது அவருக்கு ரொம்ப லேசான காரியம். நான் சொல்லுவேன், நம்ம வாழ்க்கையில செய்யறது மட்டும் லேசான காரியம் இல்ல, இந்த உலகத்தை படைச்சதே அவருக்கு லேசான காரியம்தான். இல்ல, இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொன்றையும் சிருஷ்டித்ததே அவருக்கு லேசான காரியம். நாம் அவ்வளவு பெரிய ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாள் அந்த எண்ணம் உருவாகணும். என்னை நடத்துகிறவர் கர்த்தர், என்னை போஷிக்கிறவர் கர்த்தர், என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். அவர் சர்வ ஞானி, கிரகிக்க முடியாத அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். அல்லேலூயா. இந்த வேத பகுதியின் பின்னணியை கொஞ்சம் உங்களுக்கு காண்பித்து மறுபடியும் இந்த செய்திக்குள்ள உங்களை அழைத்து வர விரும்புகிறேன். இந்த பகுதி எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஆண்டவருடைய கிருபையினால கடந்த வருடம் நாம எலியா தீர்க்கதரிசியை குறித்து ஆமேன் ஆல்மோஸ்ட் அந்த அவருடைய காலகட்டத்தில் நடந்த எல்லா நிகழ்வுகளையும் ஆண்டவருடைய கிருபையினால் நம்ம தியானித்தோம். நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்தது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. திரும்ப எலிசாவை ஸ்டார்ட் பண்ணோம். திரும்ப இயர் ரெண்டு வந்துருச்சு, நியூ இயர் வந்துருச்சு, ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்போது அதை கண்டினியூ பண்ண முடியலை. ஆண்டவருடைய கிருபையினால் இன்னைக்கு அதை தொடர முயற்சி செய்கிறோம். கர்த்தர் நம்ம கிருபையாய் நடத்துவாராக. கர்த்தருடைய சித்தம் மாத்திரம் வெளிப்படுவதாக. சொல்லுங்கள் அல்லேலூயா. இப்போ இந்த சம்பவம் எப்ப நடக்குது அப்படின்னா, இதுல மூன்று நான்கு ராஜாக்கள் சம்பந்தப்படுகிறார்கள், ஒரு தீர்க்கதரிசி சம்பந்தப்படுகிறார். அதுக்கு மேல தேவனுடைய செயல்பாடு இருக்கிறது. ஒரு முக்கியமான பகுதி, முக்கியமான அதிகாரம். எலிசாவுடைய ஊழிய காரியத்தில் பைபிள் சொல்லுது, எலியாவுக்கு அவன் ஊழியம் செஞ்சு கொண்டிருந்தான். அவன் ஒரு சாப்பாத்தின் குமாரன் அப்படின்னா எலியாவை போல ஒன்றும் இல்லாதவன் இல்லை. எலிசா ரொம்ப ஒரு ஐஸ்வர்யவானின் மகன். அவன் வேலை செய்யறவன், பிஸியான ஆளு. அவன் இருந்த இடம் மட்டும் போய் எலியா தன் மேல இருந்த சால்வையை அவன் மேல போட்டான். ஒரு ஊழிய அழைப்பு வந்த உடனே உடனே மறுக்காம எலிசா தான் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டுட்டு, தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டுட்டு, பைபிள் சொல்லுது, எலியாவுக்கு பின் சென்றான், எலியாவுக்கு ஊழியம் செய்தான். எலியாவுடைய கடைசி நாட்களில் அவனுக்கு இருந்த, எலிசாவுக்கு இருந்த ஒரே வாஞ்சை என்னன்னா, எலியாவுக்குள்ள இருந்த அந்த அபிஷேகம் எனக்கு ரெட்டிப்பா வேணும் அப்படிங்கிற வாஞ்சை இருந்தது. எலியா சொல்றார், நான் மரணம் அடையும், அதாவது என்னை கர்த்தர் எடுத்துக்கொள்ளுகிற நேரத்தை நீ பார்த்தேன்னா உனக்கு அது கிடைக்கும். நீ ஒரு அரிய அரியதான காரியத்தை என்கிட்ட கேட்ட, பரவாயில்ல, எங்க வந்தாலும் நான் வந்துடுறேன். ஏன்னா எலியா ஆஸ்தியும் ஐஸ்வர்யத்தையும் புகழையும் சம்பாதிச்சு வைக்கல. ஏன்னா திஸ்பியனாகிய எலியான்னு பைபிள் சொல்லுது. அவனுக்கு ஒன்றும் இல்லை, ஆனா வல்லமையான தீர்க்கதரிசி. அவனுக்குள்ள அபிஷேகம் இருந்தது, அவனுக்குள்ள கிருபை இருந்தது. ஆமேன். ஒரே மனுஷனா நின்னு பாகால் தீர்க்கதரிசிகளை வெட்டி போட்டவன். அப்ப இதெல்லாம் இவைகளை குறித்து எலிசா கேள்விப்படுகிறார். ஆனா எலியா இருந்த காலம் வரையிலும் எலியாவை எலிசா ஓவர்டேக் பண்ணவே இல்லை. எலியா சொன்னதை அப்படியே செஞ்சார். அவனுடைய ஊழிய வாழ்க்கை இவனுக்கென்று ஒரு காலம் வரும் வரையிலும் எலிசா பொறுமையா இருந்தார். ரெட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றுட்டு யோர்தானை கடந்து எலியாவுடைய சால்வையை முறுக்கி அடித்து இக்கரைப்படுகிறான். எலிசா மூலமாய் கர்த்தர் செய்த முதல் அற்புதம்.
அதை பார்த்த மனிதர்கள் எல்லாரும் யோசிக்கிறாங்க, எலியா மேல இருந்த அபிஷேகம் எலிசா மேல வந்துருச்சு. அங்கு ஒரு அங்கீகாரம் உண்டாகிறது. அதை தொடர்ந்து ஒரு சில அற்புதங்கள் எலிசா மூலமாக நடக்கிறது. அதெல்லாம் நம்ம தியானித்தோம். இங்க நடக்கிற ஒரு அற்புதம் ஒரு தனி நபர் சம்பந்தப்பட்டது அல்ல, ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்டது அல்ல, ஒரு தேசம் சம்பந்தப்பட்டது. ஒரு தேச ஒரு தேசத்திற்கும் இன்னொரு தேசத்திற்கும் யுத்தம் நடக்கும்போது கர்த்தர் செயல்பட்டு இஸ்ரவேலர்களை காப்பாற்றுகிற ஒரு சம்பவம். அதனால் நான் சொன்ன நான்கு ராஜாக்கள் இதில் சம்பந்தப்படுகிறார்கள். ஒரு தீர்க்கதரிசி சம்பந்தப்படுகிறார், கர்த்தருடைய செயல்பாடு இருக்கிறது. நீங்கள் முதல் வசனத்துல வாசிங்கன்னா, ரெண்டு ராஜாக்கள் மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல வாசிங்கன்னா அங்க சொல்லப்படுகிறது, யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் பதினெட்டாம் வருஷத்தில் என்று சொல்லப்படுகிறது. அப்போ யூதா யூதேயா தேசத்தை ஆளுகை செய்த ராஜாவுடைய பேர் யோசபாத். நமக்கு தெரியும், இஸ்ரவேலர்கள் அப்போ இஸ்ரவேல் பனிரெண்டு கோத்திரம் ரெண்டா உடைஞ்சிட்டு இல்ல, சாலமோனுடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு ரெண்டா உடைஞ்சிட்டு யூதேயா தேசமாகவும் இஸ்ரவேல் தேசமாகவும் மாற்றப்பட்டது. வடக்கு தேசம் இஸ்ரவேல் தேசமாகவும் தெற்கு பகுதி யூதேயா தேசமாகவும் மாற்றப்பட்டது. எலியா நாட்களில் அந்த கொடூரமான அக்கிரமங்கள், பாகால் வணக்கங்கள், சிலை வழிபாடுகள், யேசபேலுடைய கிரியைகள், இவைகளெல்லாம் நடந்தது வடக்கு தேசம் இஸ்ரவேல்ல நடந்தது. ஆனா எப்பவுமே இந்த யூதேயா தேசத்திலே ஆளுகை செய்கிற இந்த ராஜாக்களுக்கு கொஞ்சம் தெய்வ பக்தி இருக்கும், ஆண்டவரை பின்பற்றுவார்கள். நீங்க பாத்தீங்கன்னா ஆசா ராஜா, யோசபாத், இப்ப சொல்ற யோசபாத், இவங்க எல்லாம் ஆண்டவருக்கு மேல கொஞ்சம் பயபக்தியா இருப்பாங்க. ஆனா இஸ்ரவேலை ஆண்ட ராஜாக்கள் வந்து அப்படி இல்லை, துணிகரமான பாவங்களுக்கு தங்களை இடம் கொடுத்து விட்டார்கள். இதுக்கு விதை விதைச்சதை யாருன்னா சாலமோன், சாலமோனுடைய பிள்ளைகள். அதற்கு பிறகு வருகிற எல்லாரும் சிலை வழிபாடு, பாகால் வணக்கம், இப்படியே போயிட்டாங்க. இங்க இந்த யோசபாத்து சம்பந்தப்படுகிறதுனால ஆண்டவர் இந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்கிறார். கவனிங்கள், இரண்டாவது ராஜா யாருன்னா பைபிள் சொல்லுது, அதை வாசிக்கும் போது ஒன்னாவது வசனத்துல, ஆகாபின் குமாரனாகிய யோராம் சமாரியாவிலே இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி பனிரெண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். கர்த்தரின் பார்வைக்கு அவன் என்ன செஞ்சான்? அவன் பொல்லாப்பானதை செய்தான். ஆனாலும் கொஞ்சம் மியூசிக் வை, ஆனாலும் தன் தகப்பனை போலும் தன் தாயை போலும் அல்ல, தன் தகப்பன் பண்ணுவித்த பாகாலின் சிலையை அகற்றி விட்டான். யாரு இவனுடைய தகப்பன் அப்படின்னா ஆகாப் ராஜா, எலியா நாட்கள்ல இருந்த ராஜா, பயங்கரமான பாவம் செஞ்சவன். பாகால் வணக்கம், பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முக்கியத்துவம், சிலை வழிபாடு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்புகள் நிறைந்து அவன் பொல்லாப்பு செஞ்சான். ஆனா அவனை போல இல்ல, பாகாலுடைய சிலைகளை மாற்றிட்டான். ஆனாலும் மூணாவது வசனம் சொல்லு, என்றாலும் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை அவன் விட்டு நீங்காமல் அவைகளில் என்ன பண்ணிட்டு இருந்தானா, சிக்கி கொண்டிருந்தான், சிக்கி கொண்டிருந்தான்.
ஆமென். பாவத்திற்கு ஒரு வலிமை இருக்கிறது, நம்மை சிக்க வைக்கிறது. பைபிள் சொல்லுகிறது, அவன் தன் அவன் அவனவன் தன் தன் சொந்த இச்சையினாலே சிக்குண்டு கொள்ளுகிறான். அதே மாதிரிதான் அந்த குடும்பத்துல பிறந்ததுனால என்னமோ தெரியல, இவன் அந்த பாவத்தில் என்ன பண்ணிட்டான்னா சிக்கிட்டு இருந்தான். கொஞ்சத்தை அகற்றிட்டான், ஆனாலும் தொடர்ந்து பாவத்தை செஞ்சு ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செஞ்சுட்டு இருந்த ராஜா யாருன்னா இந்த யோராம் ராஜா. முதல்ல சொன்னேன், யோசபாத் கர்த்தருக்கு பயப்படுகிற ஆளு, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற ராஜா, அவர் யூதேயா ராஜா. இந்த இஸ்ரவேலின் ராஜா கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறவன். ஏன்னா அவங்க தாயும் தகப்பனும் அப்படிப்பட்ட பொல்லாதவர்கள். எலியா நாட்களில் மழை இல்லாம போக காரணமே ஆகாபும் யேசபேலும் தான். அதை நம்ம தெளிவா பார்த்தோம். ஆனா அது இப்பவும் கண்டினியூ ஆகுது பாருங்க. யோராம் காலத்திலையும் அந்த பாவத்துல அவன் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறான். நாலாவது வசனத்துல இன்னொரு ராஜாவை குறித்து எழுதப்படுகிறது, மோவாபின் ராஜா. இந்த மோவாபுடைய ராஜாவுடைய பின்னணியை நமக்கு தெரியும், அதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனத்தை வாசிங்கம்மா. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு.
இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும்
ம் லோத்தின் குமாரத்திகள் இருவரும்,
தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதியானார்கள்.
கவனிங்க, தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதி ஆனார்கள். லோத்தின் பிள்ளைகள், தகாத உறவு, தகப்பனோடு அவர்கள் வாழ்ந்து கர்ப்பவதி ஆகிறார்கள். ம் வாசிங்க.
மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று
மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள்.
அவனுக்கு மோவாப் என்று பெயர்.
போதும் பாருங்கள். அப்போ தகாத உறவில் பிறந்த ஒரு சந்ததி தான் மோவாபியர். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தில் பிறந்தவர்கள். ஆண்டவர் இஸ்ரவேலர்களுக்கு சொல்லும் போது சொல்லுகிறார், இந்த மோவாபியர் என்னுடைய சபைக்கு உட்படலாகாது. நான் வந்து சில தலைமுறை தாண்டி சில ஜனங்களுக்கு இரக்கம் காண்பிப்பேன், ஆனால் மோவாபியர்களுக்கு அப்படி செய்ய முடியாது. மோவாபியர்கள் என்றும் சபைக்கு உட்படலாகாது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கவனிங்கள், இந்த மோவாபியர் எப்போதுமே கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானவர்கள், எப்போதுமே கர்த்தருடைய கர்த்தருடைய வழியில் நடக்காதவர்கள், மேட்டிமை உள்ளவர்கள், விக்கிரக ஆராதனை செய்கிறவர்கள். தெய்வ பயம் மோவாப் தேசத்தில் இருக்காது. ஆனா செல்வந்தர்கள், பண பலம் படைத்தவர்கள். ஆனா ஆண்டவர் கிருபையா மோவாபியருக்கும் ஒரு கிருபையை வச்சார். என்ன தெரியுமா? ரூத் வந்து மோவாபிய பெண்ணு தான். ஆனா அவள் அந்த வழக்கத்தை பழக்கத்தை விட்டு பெத்லகேம தேடி வந்ததுனால அவளுக்கு ஒரு இரக்கத்தை காண்பித்து இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாற்றுல ரூத்துடைய பேர் இடம்பெறும்படி செய்தார்.
மோவாபியர்கள் ரொம்ப கொடுமையானவர்கள், கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பானதை செய்கிறவர்கள். அப்போ அந்த பின்னணி இதுதான் நமக்கு தெரியும். பாலாக் என்ற ஒரு மோவாபிய ராஜா இஸ்ரவேலர்கள் வனாந்தர வழியாய் வரும்போது இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்று அறிந்தும் பிலேயாமுக்கு காசு கொடுத்து வஞ்சகமாக அவர்களை சபிக்கும்படி கூலி பொருத்தினவன் தான் யாருன்னா மோவாபிய ராஜா பாலாக். அப்ப எப்பவுமே இஸ்ரவேலர்களுக்கு இவர்கள் எதிராகத்தான் இருப்பார்கள். ஆனா பைபிள் சொல்லுது, ரெண்டு ராஜாக்கள் மூணாவது அதிகாரம் நாலாவது வசனம், இந்த மோவாப் இந்த மோவாபியின் ராஜாவாகிய மேசா ஆடு மாடுகள் பெருத்தவனாயிருந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கு லட்சம் மாட்டுக்குட்டிகளையும் லட்சம் குறும்பாட்டு குட்டிகளையும் செலுத்தி வந்தான். எப்போன்னா ஆகாப் ராஜாவா இருக்கும்போது, யோராமுடைய தகப்பனாகிய ஆகாப் ராஜாவா இருக்கும்போது கப்பம் கட்டிட்டு வந்தான். ஆனா ஆகாப் இறந்ததுக்கு பிறகு யோராமுக்கு அதை செலுத்தல. பைபிள் சொல்லுது, மோவாபிய ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான். அப்படிதானே சொல்லுது? அஞ்சாவது வசனம் வாசிக்கிறீங்களா? கலகம் பண்ணினான். அப்போ அக்காலத்தில் யோ யோராம் என்னும் ராஜா, ஆறாவது வசனம், சமாரியாவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலை இஸ்ரவேலை எல்லாம் இலக்கம் பார்த்து போய், மோவாபின் ராஜா எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான், மோவாபியர் மேல் யுத்தம் பண்ண என்னோட கூட வருகிறீரா என்று யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை கேட்டு அனுப்பினதற்கு அவன், நான் வருகிறேன், நான் தான் நீர், என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள் என்றான். கவனிங்க, இப்ப யாருக்கும் யாருக்கும் சண்டை வரப்போகுதுன்னா யோராமுக்கும், அதாவது இஸ்ரவேலின் ராஜாவுக்கும் மோவாபியர்களுக்கும், மோவாபின் ராஜாவாக்கும். ஆனா இஸ்ரவேலின் ராஜா யாருக்கிட்ட சப்போர்ட் கேட்கிறாரு, உதவி கேட்கிறாரு? யூதாவின் ராஜாவிடத்துல. உதவி கேட்ட உடனே யோசபாத்து சொல்றாரு, ஓகே நான் வரேன், நீர்தான் நான், எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையது. கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, எப்போதுமே ஒரு உதவிக்காக நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய உடன்பிறப்புகள் வந்தா முன்னால அவங்க நமக்கு செஞ்ச தீமையை சொல்லி காட்டாம அவங்களுக்கு உதவி செய்யணும்னு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா, ஆமே. தீமைக்கு பதில் தீமையை நாம சரி கட்டாம தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யணும்.
பைபிள் போதனை அதுதான், டீச்சிங் அதுதான். அது யாரா இருக்கட்டும், நல்ல கவனிங்கள். யோராமும் யோசபாத்தும் அது வரைக்கும் ரொம்ப சிநேகிதர்களா இருந்தாங்களா? இல்ல. ஆனா இவனுக்கு ஒரு உதவின்னு வரும்போது தன்னுடைய சகோதரனை தேடி போறான். சகோதரன் என்றால் இஸ்ரவேல் வம்சத்துல வந்தவங்க தான் இவங்க எல்லாரும், யாக்கோபுடைய பிள்ளைகள் தான், அவருடைய வம்சம்தான். வந்த உடனே யோராம் சொல்றாரு, நீ அப்படி செஞ்ச இல்ல இப்படி செஞ்சேன்னு ஒன்னும் சொல்லாம, பரவாயில்ல, நீர் தான் நான் ஒரு உதவிக்கு வந்திருக்கிறேன், நான் வரேன் அப்படின்னு சொல்றார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற உறவுகள் எல்லாரும் நம்மள மாதிரி சாஃப்டா டீல் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. சில நேரத்தில் எதிர்ப்பாங்க, பகைப்பாங்க, நம்மளை தூஷிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு உதவின்னு வரும்போது நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா பழச சொல்லி காமிக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்னா, பரவாயில்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆமென். இதுதாங்க கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுக்குற காரியம். ஆனால் நிறைய பேர் நாம் என்ன நினைக்கிறேன்னா, உனக்கு ஒரு காலம் வந்தால் எனக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நான் உன்னை பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. யோசபாத் யோராம் இடத்துல சொல்றார், நான் வருகிறேன், எந்த வழியாய் போவோம் என்று கேட்டான். அதற்கு அவன் ஏதோம் வனாந்திர வழியாய். இப்போதான் மூணாவது நாலாவது ராஜா இங்க வர்றார், ஏதோமின் ராஜா. ஒன்பதாவது வசனம் பாருங்கள். அப்படி இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவும் ராஜாவும் ஏதோமும் ராஜாவும் சேர்ந்து போனார்கள். ஏதோமுடைய வம்சம் எந்த வம்சம்னா, யாக்கோபுக்கு ரெண்டு பிள்ளைங்கல்ல, சாரி ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஒருத்தன் பேர் என்னது? ஏசா, இன்னொரு பேரு யாக்கோபு. ஏசாவுடைய வம்சத்தில் வந்தவர்கள் தான் ஏதோமியர்கள். வேதம் சொல்லுகிறது ஏசாவுக்கு ஏதோம் என்ற ஒரு பேர் இருந்தது. ஆதியாகமம் முப்பத்தி ஆறு எட்டுல வாசிக்கிறோம். ஆதலால் ஏசா சேயீர் மலையில் குடியேறினான், ஏசாவுக்கு ஏதோம் என்று பேர். ஆமென். ஆனா இந்த ஏசா என்ன பண்றாருன்னா, ஒரு நேர ஆகாரத்துக்காக தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை தம்பிக்கிட்ட விற்று போட்டான். அசட்டை பண்ணினான். பைபிள் அப்படி சொல்லுது, அசட்டை பண்ணினான். இதெல்லாம் பெரிய காரியமா, சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு போயிட்டான். யார் யார் தேவ சமூகத்தை அசட்டை பண்றாங்களோ கர்த்தரும் அவர்களை அசட்டை பண்ணுவார். புரியுதா உங்களுக்கு? யார் யார் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அழைப்பையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற திட்டத்தையும் அசால்ட்டா நினைக்கிறாங்களோ கர்த்தரும் அவங்கள அசால்ட்டா நினைப்பார். பைபிள் சொல்லுது, ஏசா பிற்காலத்தில் அவன் வருத்தப்பட்டு கூட அவனுக்கு அது கிடைக்கல.
விற்று போட்டான். சிவப்பு கூழ், ஏசா என்பதற்கு சிவப்பு என்றும் அர்த்தம். ஏசாப்பு ஏசா குடியிருந்த இடம் எல்லாம் எப்படி இருந்தான்னா சிவந்த மண்ணா இருந்தான். பாருங்க, நம்ம முட்டம் பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா சிவப்பு சிவப்பா இருக்கும் மண்ணு. அங்க ஒரு மரக்கன்றை வச்சா குளு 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 குளுன்னு வளர்ந்துரும் இல்ல? ஆசீர்வாதமான இடத்துல நாம இருக்கிறோம். ஏசா ஏதோம் வசித்த இடம் அப்படிப்பட்ட இடமா, சிவப்பு சிவப்பா இருக்குமா. கவனிங்கள். அப்போ இந்த மூணு ராஜாக்களும் சேர்ந்து போறாங்க. ஒண்ணு ரெண்டு சகோதரர்கள், இன்னொன்னு ஏசாவும் ஒரு விதத்துல சகோதரன் தான். ஆனா ஆரம்பத்திலே கர்த்தர் அசட்டை பண்ணிட்டு போனவன். இவர்கள் மூவரும் ஏதோம் வனாந்தர வழியாக யாருக்கு எதிராக போறாங்க? மோவாபியருக்கு எதிராக போகிறார்கள். பைபிள் சொல்லுகிறது ஒன்பதாவது வசனத்துல, ஆனாலும் அவர்கள் ஏழு நாள் சுற்றி திரிந்த போது அவர்களை பின் செல்லுகிற இராணுவத்திற்கும் மிருக ஜீவன்களுக்கும் என்ன இல்லாம இருந்தது? தண்ணி இல்லாம புறப்பட்டுட்டாங்க. ஆளுக்கு ஏதோம் ஏதோமுக்கு ராஜாவுக்கு கூட கொஞ்சம் சேனை, இஸ்ரவேல் ராஜா கூட கொஞ்சம் சேனை, யூதா ராஜா கூட கொஞ்சம் சேனை. இந்த மூன்று ராஜாக்களும் வனாந்திர வழியா போறாங்க மோவாபியரை எதிர்கொள்ள, பலசாலிகளா போறாங்க. ஆனா வனாந்திரத்தில் என்ன இல்லை? தண்ணியில் எத்தனை நாள் இல்லை? ஏழு நாட்கள் இல்லை. ஏழு நாள் தண்ணி இல்லாம இருந்திருக்கிறீங்களா? தண்ணி குடிக்காம இருக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டம் இல்லை? ஆமா. சரி, ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல, ஒரு பெரிய சேனையே, அதுவும் மூணு சேனை போகுது.